அதனுடைய பெரும் ஜோதியில நம்மையும் அல்லாஹ் தஆலா விழிக்க செய்து நம்மை இங்கே கொண்டு வந்து அவனுடைய மக்ஃபிரத்துக்கு தகுதியானவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கினான் என்று அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்லாஹ் தஆலா உண்மையிலேயே நம்ம பேர்ல செய்த பெரிய உபகாரம், அல்லாஹ் நம்முடைய நஃப்ஸை சுத்தப்படுத்துறதுக்கு, நம்முடைய கல்வை பரிசுத்தப்படுத்துறதுக்கு, ஷைத்தானுடைய வசாவிசுகள் எல்லாம் நம்மை பாதுகாப்பதற்கு இது போன்ற மகான்களை எல்லாம் தந்திருக்கிறான். அது உண்மை. அசித்து ஆரம்பத்தில் பேசும்போது சொன்னாங்க ஒரு வார்த்தை, உள்ளாளுள்ளபடி இந்த தரீக்கத் நசீபாகாமல் இந்த இறைநேசருடைய தொடர்பு இல்லாமல் இருந்திருந்தால் அவங்க சொன்ன வார்த்தை நமக்கு எல்லாத்துக்கும் வலிச்சு, லைலத்துல் கதரை விட இந்த பத்ருடைய இந்த இரவு சிறந்ததுன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு யாரு கல்விலையும் அது ஹத்தராத் வராம அல்லாஹ் பாதுகாத்து கபூல் செய்யற ஒரு சலாஹியத்தெல்லாம் நம்ம கொடுத்துருக்கிறான் பாருங்க. இதுதான் உண்மையிலேயே ஆஷிகின்களுடைய மகாம் சொல்லுவோம். எதை சொன்னாலும், அதாவது ஆதாரம் தேடுறதல்ல, எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சலாஹியத் வந்து பாருங்க, அது யாத்திகாருன்னு சொல்லுவோம். ஏன்னா இதே ஹஸ்ரத்து வெளியில சொல்லியிருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும். எஜமானுக்கு முன்னாடி சொல்லும் போது அதனுடைய தாக்கம் வேற மாதிரி ஆகும் பாருங்க. நம்ம கல்வி ஏற்றுக்கொள்ளுப்பாரு. அப்ப அதுதான் உண்மையிலேயே ஈமானுடைய அலாமத்து. இப்ப நாம பத்ருடைய நாள்ல நாம இங்க இருக்கிறோம். நூர் முகமது மௌலானா கூட நிறைய விஷயங்களை நமக்கு ஞாபகப்படுத்துறாங்க. ஹஸ்ரத் அவங்களுடைய சம்பவங்கள் எல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்தினார். அல்ஹம்துலில்லாஹ். ஏன் அசல்ல இந்த சண்டைலாம் என்னத்துக்கு இந்த போர்ல ரசூலுல்லாஹ் கையேந்தி இருந்தா இந்த பிரச்சனை வராம எல்லாம் போயிருப்பார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ் கையேந்தினாங்க, ரசூல் வந்துட்டா இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. திஹேத்துல் கல்பிக்கு ரசூலுல்லாஹ் கையேந்தினாங்க, இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய அம்மாவுக்கு ரசூலுல்லாஹ் கையேந்தினாங்க, இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. எத்தனையோ மக்கள் அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் கையேந்தினா இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க தானே எல்லாருமே. ஏன் அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி போர் என்னத்துக்கு இந்த பிரச்சனைகள்? அசல்ல இந்த சஹாபாக்கள் நபி மீது வைத்திருக்கிற யாத்திக்காதே நமக்கு அல்லாஹ் காட்டும். போரை கொண்டு அதுதான் எதையும் நபிக்காக அர்ப்பணமாகக்கூடியவர்கள்ங்கிறது. போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த இஸ்லாத்தை எதிர்த்து அந்த மக்கள் சண்டை போட வந்தாங்களே, யாருக்கிட்ட? தன்னுடைய உறவு கூட சண்டை போட வராங்க. இவங்களும் போய் எதிர்த்து நிக்கிறாங்க. யாரு கூட? ஒரு பக்கம் பாவா இருக்கிறாரு, ஒரு பக்கம் மகா இருக்கிறாரு, ஒரு பக்கம் மச்சா இருக்கிறாரு, ஒரு பக்கம் மாமா இருக்கிறாரு, ஒரு பக்கம் மகா சித்திக் அக்பருடைய மகா எத்த போல இருக்கிறார். இது எல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. எல்லாத்தையும் எடுத்து தூக்கி எறியறதுக்கு தயாரா வராங்க. ஏன் அப்படி? அவங்களையும் கூட சண்டை போறாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள? தொழு ஒரு பிரச்சனையா?
இவங்க 5 வக்த தொழுவது அவங்களுக்கு வலிக்குதா? இல்ல இவங்க ஜகாத்து கொடுக்கறது அவங்களுக்கு வலிக்குதா? இல்ல இவங்க நோன்பு வைக்கிறது அவங்களுக்கு வலிக்குதா? இல்ல இவங்க ஹஜ்ஜு செய்யறது அது வலிக்குதா? என்ன பிரச்சனை இவங்களுக்குள்ள கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப நாம என்ன நினைக்கிறோம், இஸ்லாத்தை எல்லாம் பாதுகாத்தாங்க, இந்த பதருடைய சஹாபாக்கள் இஸ்லாத்தை பாதுகாத்தாங்க, தீனை பாதுகாத்தாங்க, எல்லாம் ஒத்துக்கிறோமா இல்லையா? தீன் எது அசல்? இஸ்லாம் எது? இஸ்லாம்னா பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம்? அர்கானுல் இஸ்லாம சொல்லுவோம். தீன்னா என்ன சொல்லுவோம்? மறுபடியும் திருப்பி இஸ்லாம் ஈமான் தான் வரும். இப்ப அசல்ல எதை பாதுகாத்தாங்க அவங்க? சண்டை போடக்கூடாது. சண்டை போடுறதுக்கு காரணம் என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அதாவது அல்லாஹ் தான் பிரச்சனை உங்களுக்கு, அல்லாஹ்வை இல்ல ஏத்துக்கிறது தான் பிரச்சனையா உங்களுக்கு? அதுவும் கிடையாதுங்க. அவங்களே சொன்னாங்க பாருங்க, கொஞ்ச நாளைக்கு உங்க அல்லாவை வணங்குவோம், கொஞ்ச நாளைக்கு எங்க பாபத்துகளை வணங்குவோமே, நாங்க ஒன்றும் அல்லாஹ்வை வெறுக்கவும் இல்லையே. அவங்களும் அடிக்கடி அல்லாஹ் மேல சத்தியம் செய்வாங்க. அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய மக்கள் இல்ல அவங்க, குறைஷிகள், அவங்க முஷ்ரிக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அவர்கள் அல்லாஹ்வையும் கபூல் செய்யறாங்க, சண்டைக்கு வராங்க. ஏன் சண்டைக்கு வராங்க? என்னத்துக்கு வராங்க? சண்டை பிரச்சனை இல்லை. அவங்க என்ன அவங்க கல்பல இடிக்குது? இவங்க தீன் என்ற அடிப்படையில, இஸ்லாம் என்ற அடிப்படையில இவர்கள் நபி அவர்களுக்கு பிதாவாகிறது பிடிக்கலங்க, அவ்வளவுதான் பிரச்சனை. லால்பட்ட ஆயங்குடி மக்களுக்கு கொஞ்சம் நல்லா புரியும். லால்பட்ட ஃபைசி நாயகத்தை மக்கள் எதிர்த்தாங்க. இங்கே எஜமான ஜமாலி நாயகத்தை மக்கள் எதிர்த்தாங்க.
மைக் உள்ள மைக் இந்த மைக்
காரணம் என்னவா இருக்கும்? ஏன் எதிர்த்தாங்க? இவங்க ஏதாவது ஷரியத்துக்கு புறம்பா ஏதாவது செயல்படுறாங்கன்னு யாராவது நிரூபிக்க முடிஞ்சா? நிரூபிக்க முடியல. பிரச்சனை என்ன? ஏன் இவங்க கூட ஏத்துக்கிறாங்க? நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா அவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா அவங்களே கடைசியில சொல்றாங்க எல்லாம் சரிதான், எதையாவது ஒரு காரணம் சொல்றாங்க, அதனாலதான் இதனாலதான் சொல்லி காரணங்களை சொல்றாங்க. என்ன அசல் நோக்கம்னு பார்த்தோம்னா இவர்கள் மதிக்கப்படுவது அவங்களுக்கு பிடிக்கிறது. கடைசியா போய் நின்று அதுதான் பிடிக்கும்.
சுபஹானல்லாஹ்.
அவங்க அதுக்கு சில சாக்கு போக்குகளை சொல்றாங்க. என்னதான் அவங்க இதா இருந்தாலும் சரிதான், யாராவது கதவு விஷயத்தை ஒத்துக்கலாமா, அது செய்ய வேணாம்னு சொல்லலாம்ல, அது இதெல்லாம் சின்ன பொண்ணு சாக்கு. கடைசியில் அவங்களே சொல்றாங்க ஊசி போட்டு தான் ஜாயிஸ், பிரச்சனை இல்லை. அப்ப என்னங்க பிரச்சனை? ஏன் ஏத்துக்கிட்டாங்க? நம்ம அங்க வரைக்கும் போவானா, இங்க பாப்போம் ஏன் ஏத்துக்கிட்டாங்க? அவர்களை சூழ்ந்திருக்கிற மக்கள் செய்யக்கூடிய உபகாரங்கள், அவங்க செய்யக்கூடிய அந்த ஃபிதாயியத்தை அவங்களுக்கு ஏத்துக்க. நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்தவர், நம்மளுக்கு வித்தியாசம் என்ன, அவருக்கு என்ன வித்தியாசம்? அவரை போய் ஏன் இப்படி மக்கள் கொண்டாடணும்? இப்ப நாமளே பார்க்கறோம், நம்ம ஷேக்மார் நிறைய பேர் இருக்கு, உலமாக்கள் இருக்கிறீங்க, மற்ற நம்ம கூட ஓதன உலமாக்களை பார்க்கிறோம். அவங்க இந்த தரீக்கத்துக்கு வர்றது கொஞ்சம் யோசிக்கிறாங்க. சரி, தரீக்கத்துக்கு போறாங்க, நம்ம தரீக்கத்துக்கு வர்றது கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஏன் யோசிக்கிறாங்க?
நாமுடைய ஃபிதாயத்தை பார்க்குறாங்க. எப்பதான் செருப்பை திருப்பி வைக்கிறதும், அந்த செருப்புல தண்ணி இருந்தா எடுத்து மூஞ்சில தேய்ச்சிக்கிறதும், அவர் தொடச்சி போட்ட டிஷ்யூ எடுத்து ஜோப்ல வச்சுக்கிறதும், இது கொஞ்சம் ஓவரா தெரியல, ஏன் இப்படி இவங்க நடந்துக்கிறாங்க? அதாவது அந்த ஃபிதாயத்து பிடிக்காம தாங்க பிரச்சனை வருது. இந்த சில்சிலாவில் உள்ள அல்லாஹ் செஞ்ச பெரிய உபகாரம், இந்த இங்க உள்ள சில்சிலாக்களுடைய ஷேഖ்மார்கள் நாதாக்களும் உச்சக்கட்ட பணிவை பின்பற்ற கூடிய தௌஃபீக் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த பரக்காத்துனால முரீதுங்களுக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தார்.
சுப்ஹானல்லாஹ்.
நேற்று ரஹமத்துல்லா மர்ஹூம் ரஹமத்துல்லா ரஹூஃபி எஜமா அவங்க வஃபாத் ஆகிறனுடைய செய்தி கேள்விப்பட்டு நாங்களாம் வந்திருக்கோம். அப்போ எஜமா கூட தான் நாங்களும் கபர்ஸ்தான் போவோம். யதார்த்தமா ஒரு செய்தி எஜமா கல்வில என்கிட்ட சொன்னாங்க. அது சில நேரங்கள்ல அதாவது அவங்களுடைய சொல்ற முறை சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியல, கொஞ்சம் இதா இருந்துச்சு. சில நேரங்கள்ல தகப்பனுடைய பாவங்கள் காரணத்தினால் பிள்ளைகள் சில நேரம் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கும்போது நானும் கொஞ்சம் அப்படி இருந்துச்சு. அப்போ ஜி எஜமா சொல்லுங்க எஜமா கேட்டோம். அதனால சில நேரத்துல ஷேഖுடைய பாவத்தை கொண்டு அல்லாஹ் தாலா முரீதனை தண்டிச்சிருவானோன்னு பயமா இருக்கு, நாங்க துவா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு மாதிரி ஆடி போச்சு. என்ன எஜமா நீங்க இந்த வார்த்தை சொல்லுங்க, உங்களுடைய பரக்காத்தை தான் அல்லாஹ் தாலா எல்லாம் வெற்றி கொடுத்தான் அவருக்கு நிச்சயமா. அதுபோல ஒரு சந்தோஷம் வந்துச்சு. அவர் கபரு கண்டிப்பா சொர்க்கம் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை இன்ஷா அல்லாஹ். முக்கியமா நான் சர்டிஃபிகேட் கொடுக்க தேவையில்லை, ஏன்னா மக்ஃபிரத்துடி 10 அது ஒண்ணு, அது எஜமானுடைய ஹாஸ். அந்த அங்க உட்கார்ந்துட்டு இருக்கும்போது கூட எஜமானுடைய கண்ணில் 2-3 சொட்டு வேற விழுந்துருச்சு. அதாவது ஒரு சாதாரண ஒரு மூமின் ஒரு மூமினுக்காக செய்த துவாவே அல்லாஹ் மன்னிக்கிறான்னா, அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்துறான்னா, எஜமான் நாதா அவங்களுடைய ஷேகும் கூட நம்ம எஜமான் பார்த்து பார்த்து வளர்த்த எஜமான் புள்ள கூட. அதனால அவர்களுடைய அந்த சொட்டுக்கு அந்த கண்ணீருக்கு அல்லாஹ் இடத்துல உயர்ந்த மதிப்பு இருக்கு, நம்மளால விளங்க முடியாது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய அரிசி ஆட ஆரம்பிச்சோம் சில நேரத்துல அந்த நல்லடியா கூடிய அந்த குழுங்கள்லாம். அதனால அவங்களுடைய பணிவை பார்க்கிறோம், நாம எந்த அளவுக்கு பணிவா இருக்கிறாங்க. அதனாலதான் நாம எல்லாம் ஒட்டிக்கிட்டு நிற்கிறோம், பணிவின் காரணத்தினாலதான். அந்த பணிவுடைய பரக்காத்து முரீதுங்களுக்கு ஏற்படுது பாருங்க. அந்த முரீதுங்கள் அந்த பணிவை வெளிப்படுத்தும் போது மற்றவர்கள் பார்த்து எரிச்சப்படும், என்ன இது? இவன் இந்த மாதிரி இவன் தகப்பனுக்கு செஞ்சதில்லை, இவன் இந்த மாதிரி உஸ்தாதுக்கு செஞ்சதில்லை, இந்த மாதிரி யாருக்குமே இவன் குனியாதவன் இன்னைக்கு இவ்வளவு குனிஞ்சு பணிஞ்சு நிக்கிறானே. பொதுவாகவே லால்பேட்டையில முறிக்காரங்கள பெண்டுக்காரங்கன்னு சொல்லுவாங்க, பெண்டு கொஸ்டின் சொல்லுவாங்க. அது ரொம்ப நாளா தெரியல பெண்டு கொஸ்டின் ஏன் சொல்றாங்கன்னு. அவதான் எப்பவுமே ஷேഖுக்கு முன்னாடி குனிஞ்சு நிக்கிறோம்ல, அதனால பெண்டா பெண்டு கொஸ்டின். அல்லாஹ் அக்பர். அப்ப ஏன் எதிர்த்தாங்கன்னு பார்க்கும்போது இவர்கள் கொண்டாடப்படுவதை அவருடைய கல்வி ஏத்துக்க மாட்டாங்க. இதே பிரச்சனை தான் அன்னைக்கு சஹாபாக்கள் கொண்டாடிய விதத்தை பார்க்கும்போது அவர்கள் கல்வி ஏத்துக்க முடியல. எப்படி இப்படி கொண்டாடுறாங்க, என்னத்துக்காக இவங்க கொண்டாடுறாங்க, என்ன பார்த்துட்டாங்கன்னு கொண்டாடுறாங்க. சஹாபாக்களுக்கு தானே என்ன தெரியும், என்ன பார்த்தாங்க, ஏன் கொண்டாடுறாங்க. இப்ப நாம இங்க நிஜமான கொண்டாடுறோம், அவர்களை மதிக்கிறோம். ஏன் மதிக்கிறோம்? என்னத்துக்காக? அவங்க வரும்போதெல்லாம் நமக்கு சாப்பாடு போடுறாங்கிறதுக்காகவா? என்னத்துக்காக அவங்கள மதிக்கணும், அவங்கள கூடி உட்காந்துடும்? காரணம் என்ன? அவர்கள் நம்முடைய கல்புகளை சுத்தப்படுத்தி, நம்ம நஃப்ஸை சுத்தப்படுத்தி அல்லாஹ் ரசூல் மேல ஒரு முஹப்பத்தை திணிக்கிறாங்க. நம்முடைய எல்லா செயல்களையும் மௌலானா கூட சொன்னாங்க, நம்முடைய செயல்கள்ல நாம அல்லாஹின் பக்கம் முன்னோக்குதல், நம்முடைய ஹாலை மாத்துறாங்க பாருங்க. நாம தொழுதோம் தான், ஆனால் அந்த தொழுகையில உயிரோட்டம் இல்லாமல் இருந்தது. எப்ப நம்ம பையத்து வாங்கணுமோ அதுக்கு பிறகு அந்த தொழுகையில உயிரோட்டம் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிச்சு. தஸ்பீஹ் செய்யும் போது உயிரோட்டங்கள் ஏற்படுது. நம்முடைய எல்லா செயல்களையும் அந்த உயிரோட்டம் ஏற்பட்டு அல்லாஹோடு ஒரு இணைப்பு ஏற்படுது, ரசூலுல்லாவோடு ஒரு இணைப்பு ஏற்படுது. அது அவர்கள் செய்த உபகாரம். அதனால் நாம் அவர்களை நேசிக்கிறோம். அப்ப நேசிக்கிறது யாருக்குங்க? அல்லாஹ் ரசூலுக்காக நேசிக்கிறோம். அல்லாஹ் ரசூலுக்காகவே நாம் அவர்களை மதிக்கிறோம். அல்லாஹ் ரசூலை திருப்திப்படுத்துவதற்காக அவங்க செருப்பு திருப்பி வைக்கிறோம். இது மற்றவங்களுக்கு பார்க்கும்போது தெரியாது, என்னத்துக்காக இவ்வளவு வேஷம் போடணும். ஏன்னா பொதுவாகவே முரீதீன்கள் செய்யக்கூடியதை மற்றவங்க பார்க்கும்போது வேஷம் தான் நடப்பான். ஏன்னா யாரும் இந்த அளவுக்கு யாரும் அர்ப்பணமாக முடியாது. அது அல்லாஹ் தாலா இதுல கொடுத்திருக்கிறான். இப்ப இதே பிரச்சனை தான் அங்கேயும். இப்ப எதிர்த்து வந்தது என்னத்துக்காக? இவங்களுடைய சொத்து பத்தை புடுங்கிறதுக்கு. ஏற்கனவே விட்டுட்டு தான் வந்தாங்களா, எல்லாத்தையும் ஹிஜ்ரத் செஞ்சு எல்லாத்தையும் விட்டு வந்துட்டாங்க, வச்சுக்கப்பா நீ. அப்ப என்னத்துக்கு சண்டை போட மறுபடியும் வர்றான்? அவங்க நோக்கம் என்னன்னா, ரசூலுல்லாஹ் கொண்டாடப்படுவதை ஏற்றுக்கொள்ள சகித்துக் கொள்ள முடியாத காரணம் தான். அதுதான் மெயின். இப்ப சஹாபாக்கள் செஞ்சது என்ன? இப்போ தீன ஹயாத்தாக்குனாங்க, இஸ்லாத்தை ஹயாத்தாக்குனாங்க, பேச என்ன ஹயாத்தாக்குனாங்க? இந்த தொழுகையை ஹயாத்தாக்குனாங்களா? எத்தனை பேர் ஹயாத்தெல்லாம் தொழுதுட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஹயாத்தாக்குனாங்க? ரசூலுல்லாஹ் இடத்துல அர்ப்பணமாகுதல் என்ற அந்த தன்மையை ஹயாத்தாக்குனாங்க. அது அல்லாஹ் தாலா அதுதான் தீனால கபூல் செஞ்சுக்கிட்டான். சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு நல்லா சொன்னாங்க. என்னத்துக்கு? மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர்சினா மலைக்கு 70 அவங்களுடைய சஹாபிகளை கொண்டு போனாங்க. அவங்களுடைய சஹாக்களை கொண்டு போய் அல்லாஹ் இடத்துல பேசணும் அப்படின்னு கொண்டு போனாங்க. அல்லாஹ்வுடைய அந்த இது அல்லாஹ் பேச ஆரம்பிச்சா மூசா அலைஹிஸ்ஸலாத்துட்டு. அல்லாஹ் அந்த தஜல்லியை பார்த்தாங்க, எல்லாரும் மொத்தம் போயிட்டாங்க. அப்ப அல்லாஹ்ட்ட கெஞ்சி கூதா மறுபடியும் ஹயாத்தாய் கொண்டு வந்தாங்கன்னு வைங்களேன். இப்ப சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய இடத்துல என்ன பெற்றுக்கொண்டார்கள், என்ன அவங்க அனுபவிச்சாங்க?
ஹக்கையே தரிசித்தார்கள். ஆனா அவர்கள் அல்லாஹ் தஆலா எந்த ஒரு இதுவும் நடத்தல, எந்த ஒரு கஷ்டமும் ஏற்படலை. அல்லாஹ் அவர்களை சலாமத்தாக்கணும், அவங்களுடைய கல்புகளை சுத்தப்படுத்தணும். நபியுடைய பார்த்த மாத்திரத்தில் அவங்க எல்லாத்தையும் அர்ப்பணமாக தயாராக நாங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் கூட சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய சகோதரர் உமைர் பின் அபி வக்காஸ் 7 வயசு 8 வயசு ரசூல் பாலியாகாத பிள்ளை. ரசூல்லாட்ட இந்த கிளம்பும் போது நிற்கிறார். யதார்த்தமா வந்தவங்க தானே எல்லாருமே, சண்டைக்காக வரல. அசத்து கூட சொன்னாங்க முன்னாடி, அந்த போகக்கூடிய அந்த பொருளை அபகரிக்கிறதுக்காக வந்ததுதான், அந்த வியாபார கூட்டத்தை வழிமறிக்கிறதுக்காக வந்த கூட்டம் தானே. அதுல இந்த பிள்ளையும் வந்துட்டாங்க. இப்போ போருக்காக தயாராகும் போது அவங்களும் நிற்கிறாங்க, நானும் போறேன் யார சொல்ல. ரசூல்லா தான் நீங்க சின்ன பிள்ளையா இருக்கிறீங்க, நீங்க வீட்டுக்கு போங்கம்மான்னு. இல்ல சார் யார சொல்ல நானும் போவேன். பிடிவாதம் பிடிக்கிறாங்க. எதுக்காக? சட்டை வாங்கி தரலன்னு இல்லை, புது ட்ரெஸ் வாங்கி தரலன்னு, மொபைல் வாங்கி தரல, லேப்டாப் வாங்கி தரல, டேப் வாங்கி தரல, காசு பணம் தரல, சைக்கிள் வாங்கி தரல, மோட்டர் சைக்கிள் வாங்கி தரலன்னு பிடிவாதம் இல்லை, ஷஹாதத் வேணுங்கிற பிடிவாதம். அல்லாஹ் அக்பர். என்ன ஈமானிய உணர்வு பாரு. போற இடம் போர்க்களம், அந்த இடத்துக்கு போறேன் பிடிவாதம் நிற்கிறான். ரசூலுல்லாஹ் அனுமதிச்சிட்டாங்க, அவருடைய ஆசையின் காரணத்தில் அழைச்சிட்டு போங்க. எல்லாரும் வாழை தொங்க விடும்போது தொங்க விட்டா கழுத்துல இடிக்குது, கீழே சீக்குது. யாருக்கு? உமைர் பின் அபி வக்காஸ், சாத் பின் அபி வக்காஸ் வாங்கி தான் தலையில மாட்டிக்கிறாங்க. வா அங்க போர்க்களத்துல உனக்கு தர்றேன்னு. அல்லாஹ் அக்பர். என்ன முஹப்பத்து பாரு. இப்ப யாருக்காக இவங்க எல்லாம் ஜிஹாத் செய்யறாங்க? எதுக்கு என்னத்துக்காக போன இவங்க? இவங்க போனா கனிமத்து கிடைக்குன்னா போறாங்க, போனா வெற்றியோ தோல்வியோ தெரியல, அந்த மாதிரி ஒரு சின்ன கூட்டம் போறாங்க. அங்க எதிர்க்க போறது பெரிய கூட்டம். அப்ப அந்த ஒரு பயம் ஒரு பக்கம் இருக்குமா, இருக்கத்தானே செய்யும், குழந்தை பிள்ளை. அப்ப என்ன இவங்களுக்கு நோக்கம்? இந்த ஜிஹாதுல கலந்து கொள்வதன் காரணத்தினால் என்னுடைய ஹபீபை நான் சந்தோஷப்படுத்த முடியும், அவ்வளவுதான். இந்த சந்தோஷத்தை அல்லாஹ் பார்த்தா ரலியல்லாஹு அன்ஹு வரலான்னு சொல்றான். உங்களை அல்லாஹ் பொருந்திக்கிட்டான். நபி அவர்கள் பொருந்தி கொண்டதுதான் அல்லாஹ் பொருந்தி கொண்டது. வெளி பார்வைக்கு பார்க்கும்போது அவங்க ஜிஹாது செஞ்சதுனால அல்லாஹ் அவங்கள பொருந்திக்கிட்டான். அசல்ல ரசூலுல்லாஹ் பொருந்திக்கிட்டதுனால அவங்க பொருந்திக்கிட்டான். எல்லா விஷயமும் அப்படிதான். இப்ப இத்தனை சஹாபாக்களுடைய பேர் ஓதப்பட்டுச்சு, சொல்லப்பட்டுச்சு. உண்மையிலேயே அந்த பேரை சொல்ல கூட தகுதி இல்லாத நாவு, அதை கேட்க தகுதி இல்லாத காதுகள். அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த நசீபை அல்லாஹ் கொடுக்குறான். அவங்களுடைய பேரை சொல்ற பரக்காத், அவங்களுடைய பேரை சொன்னா அல்லாஹ்வுக்கு பிடிக்குங்க. அதனால தாங்க நாம சொல்றோம். ஏன்னா அல்லாஹ்வுக்கு யாரை பிடிச்சி போச்சோ அவங்கள பத்தி பேசுனா பிடிக்கும். மலக்குமார்கள் சொல்லி அவங்கள பத்தி பேச சொல்றான் அல்லாஹ், அவர்களை பத்தி புகழ சொல்றான், அவர்களை பத்தி எல்லா மலக்குமார்களும் பேசிக்கிறாங்க, அதை பார்த்து அல்லாஹ் ரசிக்கிறான். அதே மாதிரி அடியார்கள் அந்த நல்லடியார்களை பார்த்து நினைத்து பேசுவதும் கூட இபாதத்து. இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷாயிர் இல்லா, சஃபா மர்வா அல்லாஹ்வுடைய அடையாளம்னு சொன்னோம். ஏங்க? ஹாஜர் அம்மா ஓடுனதுனால, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால அது ஷாயிர் இல்லான்ட்டான் அல்லாஹ்.
மோமினான அடியான் ஒவ்வொருவரும் யாரை அல்லாஹ் ஞாபகப்படுத்துறான், நபி ஷாயிர் இல்ல, வலி ஷாயிர் இல்ல, ஷேக் ஷாயிர் இல்ல, ஆலிம் உலமா ஷாயிர் இல்ல, சஹாபாக்கள் பத்ரு ஸஹாபாக்கள் ஷாயிர் இல்ல. யார் அவர்களை மதிப்பார்களோ அவர்கள் தான் தக்குவாவுடைய கல்வி நசீபாகும். இப்ப தக்குவா தக்குவான்னு சொன்னா தக்குவான் சாதாரணமா எல்லாரும் செஞ்சிட முடியாதுங்க. எல்லாம் என்ன வழங்கிட்டு இருக்கான்? நிறைய தொழுவுறது தக்குவான்னு வழங்கிட்டு இருக்கான், நிறைய நோன்பு வைக்கிறது தக்குவான்னு வழங்கியிருக்கிறான், தர்மம் செய்யறது தக்குவான்னு வழங்கிக்கிறான். தக்குவானா அது கிடையவே கிடையாது. இபாதத்துக்கள் செய்யறோம், அது அமல்கள் செய்யறோம். அசல்ல தக்குவா என்ன? தக்குவா என்று சொன்னாலே உன் கல்புல கைருல்லாவுடைய சிந்தனை வராமல் அல்லாஹ்வின் பக்கம் நீ முன்னோக்கி இருப்பதற்கு பேரு தக்குவா. அது ஹாசிலாச்சா? அது எங்க ஹாசில் ஆகுது? நல்லடியாருடைய சொஹபத். நமக்கு ஷேக்மாவுடைய நசீப், சொஹபத்துடைய நசீப் மட்டும் நமக்கு கிடைக்கலன்னு சொன்னா அல்லாஹுக்கு நம்முடைய ஹாலத் எப்படி இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். இன்னைக்கு இந்த மாதிரிலாம் உட்கார்ந்துருக்க மாட்டோம். இன்னைக்கு ரசிச்சு உட்கார்ந்துருக்கிறோமே. இன்னைக்கு பத்ரு சஹாபாக்கள் எத்தனையோ மக்கள் மகர் இஷாவுக்கு பிறகு கொஞ்ச நேரம் பயான் செஞ்சுட்டு அவங்க எப்படி சண்டை போட்டாங்க, வந்தாங்க, போனாங்க, பேசி காலி பண்ணிட்டு போயிட்டாங்க இடத்த சீரணியை வாங்கிட்டு. எத்தனையோ இல்லங்கள் அப்படித்தான் இருக்கு. இன்னைக்கு சில பேர் இருந்து எக்ஸ்ட்ரா நஃபில் வாங்க நஃபிலான வணக்கங்கள் செய்யறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இல்ல மாஷா அல்லாஹ். ஆனால் நாம இன்னைக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோமே என்னது? இன்னைக்கு இந்த நேரம் தூங்கி இருக்கலாம், எத்தனையோ இரவுகள் மாதிரி இது ஒரு இரவா மாத்திருக்கலாம். நாமளும் கொஞ்ச நேரம் அல்லாஹ்வுடைய ஃபதுல கொண்டு எங்களுக்கும் ஒரு நசீபாச்சு, நாங்கள் ஆள்பட்டிலிருந்து இங்க வர்றதுக்கு. இங்க உள்ள மக்கள் நீங்களும் இங்க வந்து சேர்ந்துருக்கீங்க. சில பேர் வெளியூர்லாம் சில பேர் வந்திருக்கிறீங்க. அல்லாஹ்வுடைய ஃபதுல கொண்டு ஏன் வந்திருக்கிறோங்க? யாரை தேடி வந்திருக்கிறோம்? ஏன் அவர்களை தேடி வந்தோம்? காரணம் என்ன? இவர்களை பார்த்தால் அல்லாஹ்வுடைய ஞாபகம் நம்ம கல்புல அதிகமாகும். இவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் நம்முடைய ஈமானுடைய அந்த ஒளியை அதிகமாக்குகிறது. இவர்களுடைய அந்த நடவடிக்கை, இவர்களுடைய செயல்பாடுகள் நமக்கு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிறது. நமக்கு மேல் அதிகமாக ஈமான் வளர்கிறது இந்த சுஹபத்துடைய பரக்காத்துல. அதனால ஓடி வரும், நம்மளை அல்லாஹ் பிடிச்சி இழுத்துட்டு வரோம். அப்ப நாம இங்க வந்ததனுடைய நோக்கம் என்னங்க? எதை சஹாபாக்கள் பாதுகாத்தார்களோ அதை பாதுகாக்கிறது தான் உண்மை. சஹாபாக்கள் பாதுகாத்தது தொழுகை அல்ல, நோன்பு அல்ல, ஜகாத் அல்ல, ஹஜ் அல்ல, இந்த பத்ரை கொண்டு. இந்த பத்ரை கொண்டு அவர்கள் பாதுகாத்தது நபி அவர்களுடைய ஃபிதாயத். நீ என்ன செஞ்சாலும் சரிதான், இந்த நபிக்கு நாங்க ஃபிதாவாகும், தேவைப்பட்டா உயிரை கூட கொடுப்போமே தவிர நபிக்கு ஃபிதாவாகாம வாழ மாட்டோம். அல்லாஹ் அக்பர். அந்த பிடிவாதம் நபிகிட்ட அந்த அர்ப்பணமாகுதல், அதுதான் உங்களுக்கு எதிர்பார்த்துச்சு. மற்றபடி நபியை பத்தி குறை இல்லை. அவனோட சொல்லுவான நபி உண்மை பேசுறவர் தான். ஏன்னா சில பேரை நபி அவர்கள் முன்னாடியே சொல்லிட்டாங்க, நீ வா அங்க உன்னை வச்சுக்கிறேன், உன்னை பத்ருக்கு உன்னை கொண்டு வரும்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க ரசூலுல்லாஹ். அந்த மாதிரி காஃபிர்கள்லாம் வீட்டுல அவன் பொண்டாட்டி சொல்றான், ஏய் நீ வெளியில போயிடாதப்பா, நீ உன் ரசூலுல்லாஹ் முன்னாடி நபி சொல்லிட்டாங்க, ஒரு பத்ருன்னு ஒரு போறதுக்கு நீ வர வேண்டி வரும், அங்க வச்சு உன் தலையை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, ஞாபகம் இருக்கான்னு. என்ன செய்யறது, இந்த கூட்டத்தோட நான் போகலன்னு சொன்னா என்ன கோலன்னு சொல்லிடுவானோ, அதனால போற மாதிரி நான் போய் 2 நாள் ஆகும் போய் சேர்றதுக்கு, 3 நாள் ஆகும், போற மாதிரி போய் வைத்து வலிக்குது பாதியில ஒடியாந்துடுறேன்ட்டான். நான் சொல்லிட்டு போனவெல்லாம் விட்டுவனால் தான் கடைசி வரைக்கும் கொண்டு போய் இழுத்து வச்சு தலையை அறுத்துட்டு தான் விட்டாங்க. அல்லாஹ் அக்பர். அதாவது ரசூலுல்லாஹ் முன்னாடியே சொல்றதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அந்த சாதாரண பெண்மணிகள் கூட. அப்ப இவங்களுக்கு எவ்வளவு ஈமான் இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹ் உண்மையை தான் பேசுறாங்க, எல்லாம் உண்மை தான் சொல்றாங்க, நல்லா தெரியும். அதாவது சொர்க்கம் இருக்கு, நரகம் இருக்கு, மௌத்துக்கு பிறகு வாழ்க்கை எல்லாம் உண்மை தான், அது எந்த மாற்றமும் இல்லை. அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதாவது ரசூலுல்லாஹ் இதுக்கு வர்றாங்க, ஹிஜ்ரி 6ல ரசூலுல்லாஹ் உம்ரா ஹஜ்ஜுக்காக கிளம்பி வந்தாங்க. ரசூலுல்லாஹ் உம்ராவுக்காக அங்க தடுக்கப்பட்டாங்க, அங்க நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அப்போ ஒரு பேர் எனக்கு ஞாபகம் வரல, அந்த ஒரு மனிதர் போற பின்னாடி ஒரு சஹாபி ஆயிட்டார். அவர் வந்து போய் பார்க்க போறார், காஃபிர்கள் தரப்புல இருந்து வந்து பேச வர்றார். சுஹைல் பின் அகீலா அவர் தான் பேச வந்தார். பேச வந்தவர் அவர் கொஞ்ச நேரம் ரசூலுல்லாஹ்ட்ட பேசிட்டு திரும்பி போய் அவர் என்ன சொன்னார், படை இவ்வளவு வந்திருக்கு, கை கால் அவங்களாம் பயங்கரமா இருக்காங்க, போர் வீரர்களா இருக்காங்க, அப்படிலாம் பேசவே இல்லை. அவர் சொன்ன ஒரே வார்த்தை, முகம்மதுக்கு கிடைத்த மாதிரி நண்பர்கள் யாருக்கும் கிடைக்க முடியாது, தோழர்கள் மாதிரி யாரும் கிடைக்க முடியாது. அவர்கள் ஒழு செய்தால் அந்த தண்ணீர் கீழே விழுவதற்கு முன்னால் எல்லாம் அள்ளிக்கிறாங்க, அவர் துப்பினால் கூட மேலே தேய்ச்சிக்கிறாங்க, அவர் உத்தரவு போட்டா உடனே செயல்படுறாங்க, அவர் தலையசைத்தால் எதையும் தாக்க தயாரா இருக்கிறாங்க, அவருடைய கண் பார்வையை எதிர்பார்த்து உட்கார்ந்து, ஜாடை எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர்கள் முழுக்க முழுக்க அவருக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறார்கள். அவர் பேசினால் ஒரு குண்டூசி விழுந்தா கூட சவுண்ட் கேட்கும், அந்த மாதிரி ஹாலத்துல ஆயிடுறாங்க எல்லாரும். அவர் சொல்றது பூரா என்ன சொல்றாரு, சஹாபாக்களுடைய ஃபிதாயியத்தை பத்தி பேசுறாரு. இந்த மாதிரி எங்கேயாவது பார்க்க முடியுமா? இப்போ மக்கள் இந்த அளவுக்கு அவருக்கு அர்ப்பணமாறாங்கன்னா அவங்க ஏதோ ஒண்ணு பார்த்துருக்கிறாங்க, நாம பார்க்காத ஒண்ணு. அதைத்தான் அவர் சொல்றார். இதைத்தான் சஹாபாக்கள் பார்த்தாங்க. நாமளும் இன்று ஷேகுமார்களுக்கு மத்தியில் நம்ம அர்ப்பணமாகறமே காரணம் என்ன? மத்தவன் பார்க்காத ஏதோ ஒண்ணு நாம பார்த்துருக்கிறோம், அவ்வளவுதாங்க. அவர்கள் மேல முஹப்பத் வர்றது காரணம் என்ன? அந்த முஹப்பத் வெளி பார்வையில பார்க்கும்போது ஏன்டா இவரை போய் நேசிக்கிறான், அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறான் போல இந்த பையன் கேட்கிறான். நான் வேற சொல்றேன், அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறது அடையாளம் தான் இவரை நேசிக்கிறது. உனக்கு என்ன தெரியும்? உனக்கு எப்படி இந்த புரியும்? ஆக்கன் குருடனுக்கு விளங்காது, புரியுதா இல்லையா? அதனால நாம் அவர்களை நேசிப்பது, அவர்களை கொண்டாடுவது, அவர்களிடத்துல வந்து உட்கார்றது, இது எல்லாம் அல்லாஹ்வுக்காக. நிஜமா ஃபக்கீர் வந்த பிறகு அந்த மேலேருந்து முசல்லா எடுக்க சொன்னாங்க, வேற எதுக்கோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவன் கையை காட்ட உடனே திக்குன்னு தூக்கி போட்டுச்சு. என்னடா நம்மளை இந்த அளவுக்கு நிஜமா இது பண்றாங்களேன்னு அப்படி எஜமாட்ட மறுபடியும் அந்த கோரிக்கை வைக்கிற எஜமா லில்லாஹின்னு ஒரு ஆள் சொன்னாங்க. அப்ப அமைதியா அப்படியே அமைதியாச்சு, மனசுல ஏத்துக்கவே முடியல ஏட்டாங்க. அப்ப என்ன அவங்க விளங்குறாங்க, ஒவ்வொரு செகண்டும் அல்லாஹோடு ஒரு தொடர்பு. கல்புல அல்லாஹ் என்ன போட்டான்னு தெரியல. அல்லாஹ் அக்பர். பாவி அல்லாஹ் இறைநேசருடைய வாசல்ல வச்சு மதிக்கிறதா இங்க பார்க்க அல்லாஹ் அக்பர். அதனால அவர்கள் எல்லா செயலையும் லில்லாஹியத்தின் அடிப்படையில் செயல்படுறது தான் நம்மளை அவர்களை பிடிச்சி இழுத்து வச்சிருக்கு.
அவர்களை நேசிப்பது, அவர்களை அண்டி வாழ்வது, இதுதான் நம்முடைய ஈமானிய ஹாலாத். வெளிப்பார்வை யாரு என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஏன் விட்டு கொடுக்க மாட்டோம் பாருங்க. ஏன் இவர்களை பார்ப்பதினால், இவர்களோடு அண்டி இருப்பதினால் என்னுடைய அந்த ஈமானிய ஹலாத் உனக்கு புரியாது. அந்த ஹலாவத்தை ஈமான நான் ரசிக்கிறேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா, ஹலாவத்தை ஈமான், ஈமானுடைய இன்பத்தை நீ ரசிக்கணும். சஹாபாக்கள் ரசிச்சாங்க. எதை வச்சீங்க? தொழுகை வச்சியா? நோன்பு வச்சா? ரசூலுல்லாஹ்வுடைய உத்தரவு வச்சீங்க. நீ தொழுதுகிட்டு இருக்கும் போது அதே ரசூலுல்லாஹ் கூப்பிட்டா விட்டுட்டு போய் நிக்கணும். அது ஃபரலா இருந்தாலும் சட்டாதான். ரசூலுல்லாஹ் கூப்பிட்டா எதை வேணாலும் நீ களைஞ்சிட்டு வரணும், அதுதான் உண்மை. 2-3 சஹாபாக்கள் போருக்கு போகாம பின்தங்கிட்டாங்க இல்லையா? அந்த இது பொருள் நினைக்கிறேன், தபூக் பொருள். 3 சஹாபாக்கள் பின்தங்கிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த 3 பேரையும் ஒதுக்கி வச்சுட்டாங்க. மத்தவங்க எல்லாரும் வந்து பொய் சொல்லி சமாளிச்சுட்டாங்க. இந்த 3 பேர் உண்மை சொன்னாங்க, மாட்டிக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹ் தெரியும் 3 பேர் உண்மை தான் சொல்றாங்க. இருந்தாலும் மத்தவங்க சமாளிச்ச மாதிரி இவங்க சமாளிச்சிருந்தா இவங்களாச்சு அல்லாவாச்சு. இவங்க உண்மை சொன்னதுனால நடவடிக்கை எடுக்க வேண்டிய போயிடுச்சு. அந்த 3 பேரும் ரசூலுல்லாஹ்ட்ட பேசாம இருந்தாங்க. 3 பேர்ட்டையும் அந்த 3 பேரும் பட்ட பாடு இருக்கு. அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹ் இந்த பக்கம் வந்தா சலா, இந்த பக்கம் சலா, எங்க பார்த்தாலும் சலாம். ரசூலுல்லாஹ் பதில் சொல்லாம திரும்பிக்குவாங்க, மூஞ்சி திருப்பிக்குவாங்க. ஏன்னா அல்லாஹ் இவர்கள் விஷயத்துல ஒண்ணும் சொல்லல. கடைசியில அவர்கள் தங்களை மஸ்ஜித் நபவியுடைய தூண்ல கட்டிக்கிட்டாங்கன்னு வருது இல்லையா? அப்ப பிறகு அவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட்ட பிறகு அவங்களுடைய பீவிக்கு உத்தரவு போட்டாங்க ரசூலுல்லாஹ், அவருக்கு ஹிதமத் செய்யக்கூடாது, அவரிடத்தில் நெருங்கக்கூடாது, அவருக்கு பணிவிடை செய்யக்கூடாது, அவருக்கு சமைச்சு கொடுக்கக்கூடாது உத்தரவு போட்டாங்க. அந்த சஹாபி அந்த வந்த சஹாபிட்ட சொல்றாரு, ரசூலுல்லாஹ் தலா கூட சொல்ற அவட விட்டுருங்க. அல்லாஹ் அக்பர். எந்த மாதிரி ஹாலத், ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க, யாரும் பேசல, எந்த சஹாபி பேச மாட்டாங்க. அந்த சஹாபிட்ட அவர் சொல்றாரு, ரசூலுல்லாஹ் தலா கூட சொன்னா கூட விட்டுருவேன், ஏன்னா ரசூலுல்லாஹ் தான் எனக்கு முக்கியம். அப்படி வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள். எல்லா நிலையிலும் ரசூலுல்லாஹ்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தார்களே, அதைத்தான் தீனாக நினைத்தார்கள். நாமும் எதை தீனா நினைக்கிறோம், எதை தீனம் நம்ம நினைக்கிறோம், அதுதான் நம்முடைய பிரச்சனை. அதாவது ஆமால்கள் வேற. இப்போ மௌலானா கூட நூர் முகமது மௌலானா ஒரு வார்த்தை சொன்னார், அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதன் மிக நெருக்கமாகி விட்டால், அல்லாஹ் அவனை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவனுடைய குறைகளை கூட அல்லாஹ் மன்னிச்சுக்கும். யாஃபன் கத்தீர் அல்லாஹ் சொல்றான். எத்தனையோ பாவங்கள் அல்லாஹ் மன்னிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். இங்க உட்கார வச்சு அல்லாஹ் வேடிக்கை பார்க்கலங்க. அவனுடைய இறைநேசர்களை பத்தி பேசுறதுனால, அவங்களுடைய நபியை பத்தி பேசுறதுனால அல்லாஹ் செய்யற வெகுமதி என்னங்க? இப்ப நாம இந்த வீட்டுக்கு வந்ததுனால எஜமா சாயா அந்த பேரிச்ச மரம் ஏதாச்சும் ஒண்ணு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க. அது என்னங்க? அவங்க செய்யற இக்ராம். அல்லாஹ்வுக்காக வந்திருக்கிறோமே, அல்லாஹ் செய்யற இக்ராம் என்ன? நம்மளை மன்னிச்சு விடுறதாங்க அல்லாஹ் செய்யற இக்ராம். நம்மளை மன்னிச்சு பரிசுத்தமாக்கி அல்லாஹ் விடுறான் பாருங்க. அத சைத்தான் தலையில மண்ணை வாரி போட்டு அவன் நிக்கிறான் பாருங்க. அல்லாஹ் அக்பர். இந்த நிலை மற்றவர்களுக்கு விளங்க.
அல்லாஹ் செய்யற இஹ்சான் இது. அதனால நாம பத்ரு அவருடைய இந்த தினத்தை நாம கொண்டாடுறதுடைய பரக்காத் நம்முடைய கல்புல ஃபிதாயத்து, ஃபிதாயத்துன்னு எங்க காமிப்பேன்? மனைவி சொல்றார், நான் உண்மையிலே அல்லாஹ்வுக்கு ஃபிதாவா ஆசைப்படுறேன், அதனால நான் இரவெல்லாம் தொழுவுறேன், பகலெல்லாம் நோன்பு வைக்கிறேன்னு சொன்னா அவ உண்மையான மனைவியா இருக்கவே முடியாது. அந்த ஃபிதாயத்தை அவ யார்கிட்ட காட்டணும்? தான் புருஷன்ட்ட காமிச்சான். அதே மாதிரி முரீதுகளாகிய நாம் நம்முடைய ஷேகிடத்துல அந்த ஃபிதாயத்தை காமிக்காதவரை அல்லாஹ் இடத்துல மக்பூலா நாம் ஆக முடியாது. அல்லாஹ் தஆலா நம்ம கொடுத்த பேருபகாரம், அல்லாஹ் செய்த பேருபகாரம் நமக்கு இது போன்ற நாதாக்களை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் அந்த ஃபிதாயத்தினுடைய அந்த இன்பத்தை அனுபவித்து நம்முடைய ஈமானிய ஹாலாத், நம்முடைய நஃப்சானி முஷ்கிலாத்துகளை அல்லாஹ் பாதுகாத்து ஈமானிய ஹாலாத்தை அனுபவிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.